ஓம் சாந்தி. இன்றைய முரளி 25/02/2025 காலை முரளி, பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, இப்பொழுது பாரதம் மீண்டும் சொர்க்கமாக மாறிக்கொண்டிருக்கிறது. சொர்க்கத்தின் இறை தந்தை வந்திருக்கிறார் என்ற மகிழ்ச்சியான செய்தியை அனைவருக்கும் கூறுங்கள். கேள்வி: சொர்க்கத்திற்கு அதிபதியாக மாறக்கூடிய மகிழ்ச்சி எந்த குழந்தைகளுக்கு இருக்கிறதோ அவர்களின் அடையாளம் என்ன? பதில்: அவர்களுக்கு எந்த விதமான துன்பமும் வர முடியாது. நாம் மிகப்பெரிய ஆட்கள், பிராமண ஆத்மாக்கள். நம்மை எல்லையற்ற தந்தை இவ்வாறாக லக்ஷ்மி நாராயணனாக மாற்றுகின்றார் என்ற போதை அவர்களுக்கு இருக்கும். அவர்களின் நடத்தை மிகவும் மேன்மையானதாக இருக்கும், அதாவது உயர்வானதாக இருக்கும். அவர்களால் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியை கூறாமல் இருக்க முடியாது. ஓம் சாந்தி. முக்கியமாக பாரதம் மற்றும் முழு உலகத்திற்கும் இந்த செய்தியை தெரிவிக்க வேண்டும் என பாபா புரிய வைக்கிறார். மேலும் குழந்தைகளும் அறிகிறீர்கள், நீங்கள் அனைவரும் தூதுவர்கள். இப்போது பாரதம் மீண்டும் சொர்க்கமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்ற செய்தியை அனைவருக்கும் மிக மகிழ்ச்சியோடு தெரிவிக்க வேண்டும். சொர்க்கத்தின் இறை தந்தை என்று யாரை அழைத்தோமோ அவரே ஸ்தாபனை செய்வதற்காக பாரதத்தில் வந்திருக்கிறார். இந்த நற்செய்தியை அனைவருக்கும் கூறுங்கள் என்பது குழந்தைகளாகிய உங்களுக்கான கட்டளையாகும். ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய தர்மத்தை பற்றிய ஆர்வம் இருக்கிறது. உங்களுக்கும் ஆர்வம் இருக்கிறது. நீங்கள் மகிழ்ச்சியான செய்தியை கூறுகிறீர்கள். பாரதத்தின் தேவி தேவதா தர்மத்தின் ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கிறது. அதாவது பாரதம் மீண்டும் சொர்க்கமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இப்போது நாம் சொர்க்கத்திற்கு அதிபதி ஆகிக் கொண்டிருக்கிறோம் என்ற மகிழ்ச்சி உள்ளுக்குள் இருக்க வேண்டும். யாருக்குள் இந்த மகிழ்ச்சி இருக்கிறதோ அவர்களுக்கு எந்த விதமான துக்கமும் இருக்காது. புதிய உலகம் உருவாவதில் துன்பங்கள் இருக்கிறது என குழந்தைகள் அறிகிறார்கள். ஒன்றும் அறியாத பெண்கள் எவ்வளவு கொடுமைப்படுத்தப்படுகின்றனர். நாம் பாரதத்திற்கு எல்லையற்ற மகிழ்ச்சியான செய்தியை கூறுகின்றோம் என்ற நினைவு எப்போதும் குழந்தைகளுக்கு இருக்க வேண்டும். சகோதரிகளே, சகோதரர்களே, வந்து இந்த மகிழ்ச்சியான செய்தியை கேளுங்கள் என பாபா அச்சடித்தது போன்று முழு நாளும் அனைவருக்கும் எப்படி இந்த செய்தியை கூறுவது என்ற சிந்தனை இருக்க வேண்டும். எல்லையற்ற தந்தை எல்லையற்ற சொத்தை கொடுக்க வந்திருக்கின்றார். இந்த லக்ஷ்மி நாராயணனின் படத்தை பார்த்தும் முழு நாளும் மகிழ்ச்சி அடைய வேண்டும். நீங்கள் மிக பெரிய மனிதர்கள். ஆகவே உங்களுக்குள் எந்த ஒரு காட்டுவாசிகளின் நடத்தையும் இருக்கக்கூடாது. நாம் குரங்கை விட மோசமாக இருந்தோம் என அறிகிறீர்கள். இப்போது பாபா நம்மை இவ்வாறாக, அதாவது தேவி தேவதைகளாக மாற்றுகின்றார். எனவே எவ்வளவு குஷி இருக்க வேண்டும். ஆனால் அதிசயம் என்னவென்றால் குழந்தைகளுக்கு இந்த மகிழ்ச்சி இல்லை. அந்த உற்சாகத்தோடு மகிழ்ச்சியான செய்தியை கூறுவதில்லை. பாபா உங்களை தூதுவராக மாற்றியிருக்கிறார். அனைவரின் காதுகளிலும் இந்த செய்தியை கொடுத்து கொண்டே இருங்கள். நம்முடைய ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் எப்போது படைக்கப்பட்டது, பிறகு எங்கே சென்றனர் என பாரதவாசிகளுக்கு இப்போதோ பாரதவாசிகளுக்கு தெரியவில்லை. இப்போதோ சித்திரங்கள் மட்டும் இருக்கின்றது, மற்ற தர்மங்கள் அனைத்தும் இருக்கின்றது. ஆதி சனாதனம் தேவி தேவதா தர்மம் மட்டும் இல்லை. பாரதத்தில் தான் சித்திரங்கள் இருக்கின்றது. பிரம்மா மூலமாக ஸ்தாபனை செய்கிறார். எனவே நீங்கள் அனைவருக்கும் இந்த மகிழ்ச்சியான செய்தியை கூறினால் உங்களுக்குள்ளும் மகிழ்ச்சி ஏற்படும். பட கண்காட்சிகளில் நீங்கள் இந்த மகிழ்ச்சியான செய்தியை கூறுகிறீர்கள் அல்லவா? எல்லையற்ற தந்தையிடம் வந்து சொர்க்கத்தின் ஆஸ்தியை அடையுங்கள். இந்த லக்ஷ்மி நாராயணன் சொர்க்கத்திற்கே அதிபதி அல்லவா? பிறகு அவர்கள் எங்கே சென்றனர்? இதை யாருமே புரிந்து கொள்ளவில்லை. ஆகவேதான் முகம் மனிதர்களைப் போன்றும் நடத்தை குரங்கை போன்றும் இருக்கிறது என கூறப்படுகிறது. இப்போது உங்களுடைய முகம் மனிதர்களைப் போன்று இருக்கிறது, நடத்தை தேவதைகளைப் போன்று மாறிக்கொண்டிருக்கிறது. நாம் மீண்டும் அனைத்து குணங்களும் நிறைந்தவர்களாக மாறுகிறோம் என அறிகிறீர்கள். பிறகு மற்றவர்களையும் இந்த முயற்சியை செய்விக்க வேண்டும். பட கண்காட்சிகள் மூலம் சேவை செய்வது மிகவும் நல்லது. யாருக்கு இல்லற விவகாரங்களில் பந்தனம் இல்லையோ, முதியவர்களாக, விதவைகளாக, குமாரிகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு சேவை செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சேவையில் ஈடுபட வேண்டும். இச்சமயம் திருமணம் செய்து கொள்வது மிகவும் நஷ்டம். திருமணம் செய்யாமல் இருப்பதே சுதந்திரமானது. இந்த மரண உலகம் அழுக்கான உலகம், அழுது கொண்டிருக்கின்றனர் என பாபா கூறுகிறார்.
அழுது கொண்டிருக்கிறார்.
நீங்கள் நீங்கள் தூய்மையான உலகத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் இந்த சேவையில் ஈடுபட வேண்டும். பட கண்காட்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாக வைக்க வேண்டும். சேவை செய்யக்கூடிய குழந்தைகளுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் நன்றாக இருக்கும். ஒரு சிலர் பாபாவிடம் நாங்கள் வேலையை விட்டு விடவா என்று கேட்கிறார்கள். பாபா பார்ப்பார், தகுதி இருக்கிறது என்றால் சரி, சேவையை செய்யுங்கள் என அனுமதி அளிக்கிறார். இப்படிப்பட்ட மகிழ்ச்சியான செய்தியை அனைவருக்கும் கூற வேண்டும். தனது ராஜ்ய பாக்கியத்தை வந்து அடையுங்கள் என பாபா கூறுகின்றார். நீங்கள் 5000 வருடத்திற்கு முன்பு ராஜ்ய பாக்கியத்தை அடைந்தீர்கள். இப்போது மீண்டும் அடையுங்கள். என்னுடைய வழிப்படி மட்டும் செல்லுங்கள். நமக்குள் என்னென்ன அவகுணங்கள் இருக்கின்றது என பார்க்க வேண்டும்.
வேலையை ஒரு சிலர் விட்டுவிட.
நீங்கள் இந்த பேட்ஜுகள் மூலமாக கூட நிறைய சேவை செய்யலாம். இது முதல் தரமான பொருளாகும்.
ம்.
இது ஒரு பைசா மதிப்புடையதாக இருக்கலாம். ஆனால் இதன் மூலம் எவ்வளவு உயர்ந்த பதவியை பெற முடியும்?
ம்.
மனிதர்கள் படிப்பதற்கு, புத்தகங்கள் வாங்குவதற்காக எவ்வளவு செலவு செய்கிறார்கள். இங்கே புத்தகங்கள் வேண்டும் என்ற விஷயம் எதுவும் இல்லை.
ம்.
அனைவரின் காதுகளிலும் மட்டும் இந்த செய்தியை கொடுக்க வேண்டும்.
ம்.
இதுவே தந்தையின் உண்மையான மந்திரமாகும். மற்ற அனைவரும் பொய்யான மந்திரங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பொய்யான பொருட்களுக்கு எந்த மதிப்பும் கிடையாது. வைரங்களுக்குத்தான் மதிப்பு இருக்கிறது, கற்களுக்கு இல்லை. ஒவ்வொரு வார்த்தையும் லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புடையது என பாடப்பட்டிருக்கிறது. அவ்வாறு இந்த ஞானத்திற்காகவே கூறப்படுகிறது. அளவற்ற சாஸ்திரங்கள் இருக்கின்றது என பாபா கூறுகிறார். நீங்கள் அரைக்கல்பமாக படித்து கொண்டே வந்துள்ளீர்கள். அதன் மூலமாக எதுவும் கிடைக்கவில்லை. இப்போது உங்களுக்கு ஞான ரத்தினங்களை கொடுக்கிறார். அவர்களுடையது சாஸ்திரங்களின் அதிகாரமாகும். தந்தையோ ஞானக்கடல். இவருடைய ஒவ்வொரு வார்த்தையும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புடையதாகும். நீங்கள் உலகத்திற்கே அதிபதி ஆகிறீர்கள். பல கோடி மடங்கு செல்வந்தராக மாறுகிறீர்கள். இந்த ஞானத்திற்குத்தான் மகிமை இருக்கின்றது. அந்த சாஸ்திரங்களை படிப்பதால் ஏழையாகி இருக்கிறீர்கள். எனவே இந்த ஞான ரத்தினங்களை தானம் செய்ய வேண்டும். பாபா மிகவும் எளிய வழிமுறைகளை புரிய வைக்கின்றார். தனது தர்மத்தை மறந்து நீங்கள் வெளியே வெளியே அலைந்து கொண்டு இருக்கிறீர்கள் என கூறுங்கள்.
இருக்கிறீர்கள் என்று சொல்.
பாரதவாசிகளாகிய உங்களின் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் இருந்தது. அந்த தர்மம் எங்கே சென்று விட்டது? 84 லட்சம் பிறவிகள் என கூறியமையால் எந்த விஷயமும் புத்தியில் இல்லை. நீங்கள் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தினராக இருந்தீர்கள். பிறகு 84 பிறவிகள் எடுத்துள்ளீர்கள் என பாபா புரிய வைக்கின்றார். இந்த லக்ஷ்மி நாராயணன் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை சேர்ந்தவர் அல்லவா? இப்போது தர்மம் கீழானதாக, செயல்கள் கீழானதாக ஆகிவிட்டது. மற்ற தர்மங்கள் அனைத்தும் இருக்கின்றது. இந்த ஆதி சனாதன தர்மம் மட்டும் இல்லை. இந்த தர்மம் இருந்தபோது வேறு எந்த தர்மமும் இல்லை. எவ்வளவு எளிதாக இருக்கின்றது. இவர் தந்தை, இவர் தாதா, பிரஜாபிதா பிரம்மா இருக்கின்றார் என்றால் நிறைய பிகே இருப்பார்கள் அல்லவா? தந்தை வந்து ராவணனின் சிறையில் இருந்து, சோகவனத்திலிருந்து விடுவிக்கின்றார். சோகவனத்தின் பொருளை கூட யாரும் புரிந்து கொள்வதில்லை. இது சோக உலகமாக, துக்க உலகமாக இருக்கிறது என பாபா கூறுகின்றார். அது சுக உலகமாக இருக்கிறது. நீங்கள் உங்களுடைய அமைதியின் உலகத்தை மற்றும் சுக உலகத்தை நினைவு செய்து கொண்டே இருங்கள். இன்கார்போரியல் வேர்ல்டு, அதாவது நிராகார உலகம் என கூறுகிறார்கள் அல்லவா? ஆங்கில வார்த்தை மிகவும் நன்றாக இருக்கிறது. ஆங்கிலம் பழக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போது பல மொழிகள் ஆகிவிட்டது. நிர்குண பால அமைப்பு என கூறுகிறார்கள். நிர்குணம் என்றால் எந்த குணமும் இல்லை. இவ்வாறு அமைப்புகளை உருவாக்கி இருக்கிறார்கள். நிர்குணம் என்ற பொருளை கூட புரிந்து கொள்ளவில்லை. பொருள் புரியாமலேயே பெயர் வைக்கிறார்கள். அளவு கடந்த அமைப்புகள் உள்ளன. பாரதத்தின் ஒரே ஒரு ஆதிசநாதன அமைப்பு இருந்தது. அப்போது வேறு எந்த தர்மமும் இல்லை. ஆனால் மனிதர்கள் 5000 வருடங்களுக்கு பதிலாக கல்பத்தின் ஆயுளை லட்சக்கணக்கான வருடங்கள் என எழுதிவிட்டனர். நீங்கள் அனைவரையும் இந்த அறியாமை இருளிலிருந்து வெளியே கொண்டு வர வேண்டும். சேவை செய்ய வேண்டும். இந்த நாடகம் நிச்சயிக்கப்பட்டு இருக்கின்றது. ஆனால் சிவபாபாவின் யஜ்ஞத்திலிருந்து சாப்பிடுகிறீர்கள், அருந்துகிறீர்கள். ஆனால் சேவை எதுவும் செய்யவில்லை என்றால் வலது கரமாக இருக்கக்கூடிய தர்மராஜ் நிச்சயமாக தண்டனை கொடுப்பார். ஆகவே எச்சரிக்கை கொடுக்கப்படுகிறது. சேவை செய்வது மிகவும் எளிதாகும். அன்போடு யாருக்கு வேண்டுமானாலும் புரிய வைத்து கொண்டே இருங்கள். நாங்கள் கோவிலுக்கு சென்றோம், கங்கை கரைக்கு சென்றோம் என சிலருடைய செய்திகள் பாபாவிற்கு வருகிறது. அதிகாலையில் எழுந்து கோவிலுக்கு செல்கிறார்கள். ஆன்மீக சிந்தனை உடையவர்களுக்கு புரிய வைப்பது எளிதாகும். லக்ஷ்மி நாராயணனின் கோவிலில் சேவை செய்வது அனைத்தையும் விட நல்லதாகும். சரி, பிறகு அவர்களை இவ்வாறு உருவாக்கக்கூடியவர் சிவ தந்தையே. அங்கேயும் சென்று புரிய வையுங்கள். காடு தீப்பற்றி எரியும். இது அனைத்தும் அழிந்து போகும். பிறகு உங்களுடைய நடிப்பும் முடிந்து போகும். நீங்கள் அரச குலத்தில் சென்று பிறவி எடுப்பீர்கள். ராஜ்யம் எப்படி கிடைக்கும் என்பது போக போக தெரிய வரும். ராஜ்யம் எப்படி கிடைக்கும்ன்றது போக போக தெரிய வரும். நாடகத்தில் முதலிலேயே கூற மாட்டார்கள். என்ன பதவி அடைவோம் என நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். தான புண்ணியம், அதாவது அதிகமாக தான புண்ணியம் செய்யக்கூடியவர்கள் ராஜ்யத்தில் வருவார்கள் அல்லவா? ராஜாக்களிடம் நிறைய செல்வம் இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் அழியாத ஞான ரத்தினங்களை தானம் செய்கிறீர்கள். இந்த ஞானம் பாரதவாசிகளுக்காகவே ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் உருவாகி கொண்டிருக்கின்றது. தூய்மை இல்லாதவர்களை தூய்மையானவர்களாக மாற்றுவதற்காக தந்தை வந்திருக்கிறார் என்று கூறுங்கள். என்னை நினையுங்கள் என தந்தை கூறுகின்றார். எவ்வளவு எளிது! ஆனால் தமோ பிரதானமான புத்தியுடையவர்கள் எதையுமே கடைபிடிப்பதில்லை. விகாரங்கள் நுழைந்திருக்கிறது. விலங்குகள் கூட விதவிதமாக இருக்கிறது. சிலருக்குள் நிறைய கோபம் இருக்கிறது. ஒவ்வொரு விலங்கின சுபாவம் வேறுபட்டு இருக்கிறது. துன்பம் கொடுக்கக்கூடிய விதவிதமான சுபாவங்கள் இருக்கிறது. எல்லாவற்றையும் விட முதலில் துக்கம் கொடுக்கக்கூடிய விகாரம் காமத்தில் ஈடுபடுவது ஆகும். ராவண ராஜ்யத்தில் தான் இந்த விகாரங்களின் ராஜ்யம் நடக்கின்றது. எவ்வளவு நல்ல நல்ல பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள், பாவம் கைது செய்யப்பட்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு பந்தனத்தில் இருப்பவர்கள் என கூறுகிறார்கள். பாபா தினம்தோறும் புரிய வைத்து கொண்டே இருக்கின்றார். உண்மையில் அவர்கள் ஞானத்தின் எல்லையை அடைந்து விட்டால் பிறகு யாருமே அவர்களை பிடிக்க முடியாது. ஆனால் மோகம் நிறைய இருக்கிறது. சந்நியாசிகளுக்கு கூட வீடு வாசல் போன்றவை நினைவிற்கு வருகின்றன. அவர்கள் கஷ்டப்பட்டே அந்த பற்றை நீக்குகிறார்கள். இப்பொழுது நீங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையும் மறக்க வேண்டும். ஏனென்றால் இந்த பழைய உலகம் அழியப் போகின்றது. இந்த சரீரத்தையும் மறக்க வேண்டும். தன்னை ஆத்மா என உணர்ந்து தந்தையை நினைக்க வேண்டும். தூய்மையாக மாற வேண்டும். 84 பிறவிகளின் பாகத்தை நடிக்கத்தான் வேண்டும். இடையில் யாரும் திரும்பி போக முடியாது. இப்பொழுது நாடகம் முடிய போகிறது. இப்போது குழந்தைகளாகிய உங்களுக்கு நிறைய குஷி இருக்க வேண்டும். இப்பொழுது நீங்கள் உங்களுடைய வீட்டிற்கு செல்ல வேண்டும். நடிப்பு முடிய போகின்றது. பாபாவை அதிகமாக நினைக்க வேண்டும் என்ற தீவிர ஆர்வம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும்.
நினைவினால்தான் விகர்மம் அழியும். வீட்டிற்கு சென்று பிறகு சுகதாமத்திற்கு வருவீர்கள். சீக்கிரம் இந்த உலகத்தில் இருந்து விடுபட வேண்டும் என்று பலர் நினைக்கிறார்கள். ஆனால் எப்படி போவார்கள்? முதலில் உயர்ந்த பதவி அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் அல்லவா? முதலில் நாம் எவ்வளவு தகுதி அடைந்திருக்கின்றோம் என தனது நாடியை பார்த்து கொள்ள வேண்டும். சொர்க்கத்திற்கு சென்று என்ன செய்வார்கள்? முதலில் தகுதி அடைய வேண்டும் அல்லவா? பாபாவிற்கு நல்ல குழந்தையாக இருக்க வேண்டும். இந்த லட்சுமி நாராயணன் தகுதியுடைய நல்ல குழந்தைகள் அல்லவா? குழந்தைகளை பார்த்து இவர்கள் மிகவும் நல்ல குழந்தைகள், சேவைக்கு தகுதியுடையவர்கள் என பகவானே கூறுகின்றார். சிலர் தகுதியற்றவர் எனவும் கூறுவார். தனது பதவியை தானாகவே நஷ்டமாக்கி கொள்கிறார்கள். பாபா உண்மையை கூறுகிறார் அல்லவா? பதித பாவனா வாருங்கள், வந்து சுக உலகத்திற்கு அதிபதி ஆக்குங்கள் என அழைக்கிறார்கள். அளவற்ற சுகத்தை கேட்கிறார்கள் அல்லவா? சிறிதாவது சேவை செய்வதற்கு தகுதி அடையுங்கள் என பாபா கூறுகின்றார். என்னுடைய பக்தர்களுக்கு இப்பொழுது சிவபாபா சொர்க்கத்தின் ஆஸ்தியை கொடுத்து கொண்டு இருக்கிறார் என்ற மகிழ்ச்சியான செய்தியை கூறுங்கள். என்னை நினையுங்கள் மற்றும் தூய்மையாகுங்கள். தூய்மையான உலகத்திற்கு அதிபதி ஆகிவிடுவீர்கள் என அவர் கூறுகின்றார். இந்த பழைய உலகம் தீப்பற்றி கொண்டு இருக்கின்றது. குறிக்கோளை எதிரில் பார்க்கும்போது நாம் இவ்வாறு மாற வேண்டும் என்ற மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. முழு நாளும் புத்தியில் இது நினைவு இருந்தால் ஒருபோதும் எந்த விதமான சைத்தான் வேலையும் செய்ய மாட்டீர்கள். நாம் இவ்வாறு மாறிக்கொண்டிருக்கிறோம் என்றால் தவறான வேலைகளை எப்படி செய்ய முடியும்? ஆனால் யாருடைய அதிர்ஷ்டத்தில் இல்லையோ இப்படியெல்லாம் வழிமுறைகளை கண்டுபிடிப்பது இல்லை. தனக்காக சம்பாதிப்பதும் இல்லை. எவ்வளவு நல்ல வருமானம்! வீட்டில் அமர்ந்தபடியே அனைவரும் சம்பாதிக்க வேண்டும். பிறகு மற்றவர்களையும் சம்பாதிக்க வைக்க வேண்டும். வீட்டில் அமர்ந்தபடியே இந்த சுயதர்சன சக்கரத்தை சுழற்றுங்கள். மற்றவர்களையும் சுயதர்சன சக்கரதாரி ஆக்குங்கள். எவ்வளவு மற்றவர்களை உருவாக்குகிறீர்களோ அவ்வளவு உங்களுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கும். இந்த லக்ஷ்மி நாராயணனை போல மாறலாம். இதுவே உங்களுடைய குறிக்கோளாகும். அனைவரும் சூரிய வம்சியாக மாறுவதில் தான் கையை உயர்த்துகிறீர்கள். இந்த சித்திரங்கள் பட கண்காட்சிகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இவைகளை பற்றி புரிய வைக்க வேண்டும். உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை நமக்கு என்ன சொல்லி கொடுக்கின்றாரோ அதையே நாம் கேட்கின்றோம். பக்தி மார்க்கத்தின் விஷயங்களை கேட்பதில் நமக்கு விருப்பமில்லை. இந்த சித்திரங்கள் மிகவும் நன்றாக இருக்கின்றன. இவைகளை வைத்துக்கொண்டு நீங்கள் நிறைய சேவைகளை செய்ய முடியும். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் நமஸ்காரமும். தாரணைக்கான முக்கிய சாரம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நாம் எந்த அளவு தகுதியாகி இருக்கிறோம் என தனது நாடியை பார்க்க வேண்டும். தகுதி அடைந்து சேவையின் பலனை நிரூபித்து காண்பிக்க வேண்டும். ஞானத்தின் எல்லையற்ற வெளிப்பாட்டின் மூலம் பந்தனத்திலிருந்து விடுபட வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், ஒரு பாபாவின் வழிப்படி நடந்து உள்ளிருக்கும் அவகுணங்களை நீக்க வேண்டும். துக்கத்தில் இருக்கிறோம் என்ற எண்ணத்தை விட்டுவிட்டு சுகம் நிறைந்தவர் ஆக வேண்டும். ஞான ரத்தினங்களை தானம் செய்ய வேண்டும். வரதானம், சோதனைகள் மற்றும் பிரச்சனைகளில் வாடி போவதற்கு பதிலாக கேளிக்கை என்ற அனுபவம் செய்யக்கூடிய எப்பொழுதும் வெற்றி அடையும் வெற்றியாளர் ஆவீர்களாக. சோதனைகள் மற்றும் பிரச்சனைகளில் வாடி போவதற்கு பதிலாக கேளிக்கை, அதாவது விளையாட்டு என்ற அனுபவம் செய்யக்கூடிய எப்பொழுதும் வெற்றி அடையும் வெற்றியாளர் ஆவீர்களாக.
இந்த புருஷார்த்தி வாழ்க்கையில் நாடகப்படி பிரச்சனைகள் மற்றும் நிலைமைகள் வரவே வேண்டியுள்ளது. ஜென்மம் எடுத்தவுடனேயே முன்னேறுவதற்கான லட்சியம் கொள்வது என்றால் சோதனைகள் மற்றும் பிரச்சனைகளை அழைப்பது. பாதையை கடந்து செல்ல வேண்டியிருக்கும் போது பாதையில் காட்சிகளே தென்படக்கூடாது என்று நினைத்தால் அது எவ்வாறு முடியும்? ஆனால் அந்த காட்சிகளை கடந்து செல்வதற்கு பதிலாக அவற்றை திருத்துவதில் ஈடுபட்டு விட்டீர்கள் என்றால் தந்தையின் நினைவின் இணைப்பு தளர்ந்து போய்விடுகிறது. மேலும் கேளிக்கைக்கு பதிலாக மனதை வாட செய்து விடுகிறீர்கள். எனவே ஆஹா காட்சிகளே ஆஹா என்ற கீதம் பாடியபடியே முன்னேறி செல்லுங்கள். அதாவது எப்பொழுதும் வெற்றியாளர் ஆவீர்களாக என்ற வரதானத்திற்கு உரியவராக ஆகிவிடுவீர்கள். ஸ்லோகன்: மரியாதை நியமங்களுக்கு உட்பட்டு நடப்பது என்றால் மரியாதா புருஷோத்தமர் ஆவதாகும். மரியாதை நியமங்களுக்கு உட்பட்டு நடப்பது என்றால் மரியாதா புருஷோத்தமர் ஆவது ஆகும். அச்சா, ஓம் சாந்தி.